பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், இன்று தமிழகத்தில் மிகப்பெரிய ஊழலாக தென் மாவட்டங்களில் இருந்து கனிம வளங்கள் கேரளாவுக்கு கடத்தப்பட்டு வருகின்றன. இதற்கு எதிராக அறிக்கைகள் வெளியிட்டோம், போராட்டங்கள் நடத்தினோம். ஆனாலும் அரசு இது குறித்து கண்டு கொள்ளவில்லை. ஏனெனில் திமுகவின் முக்கிய புள்ளிகள் தான் இதை செய்து கொண்டிருக்கிறார்கள். தென் மாவட்டத்தை சேர்ந்த திமுக புள்ளிதான் இதற்கு காட்ஃபாதராக உள்ளார். சமீபத்தில் நான் எனது நடைப்பயணத்தின் போது நாகர்கோவில் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டேன். நிகழ்ச்சிக்கு பின்னர் திருவனந்தபுரம் நிலையத்திற்கு காரில் சென்று கொண்டிருந்தேன். எதிர் திசையில் இருந்து கனரக சரக்கு வாகனங்கள் வந்து கொண்டிருந்தன. அந்த 1.5 மணி நேரத்தில் சுமார் 800 வாகனங்கள் எங்கள் வண்டியை கடந்து சென்றன. கேரளாவில் ஆற்றில் மணல் அள்ளக்கூடாது, மலைகளை உடைக்கக்கூடாது என்று சட்டம் உள்ளது. சுற்றுச்சூழலை நாசம் செய்யக்கூடாது என்று சட்டம் உள்ளது. கர்நாடகாவிலும் சட்டம் இருக்கிறது. எனவே தென் மாவட்டங்களில் இருந்து கோடிக்கணக்கான மதிப்பிலான கனிம வளங்கள் தினம்தோறும் கேரளாவுக்கு ஆயிரக்கணக்கான டிம்பர் லாரிகளில் கடத்தப்படுகிறது. 2022 மே மாதத்தில் திருநெல்வேலி மாவட்டம் அடைமிதிப்பான் குளம் என்னும் இடத்தில் சங்கர நாராயணன் என்பவரின் குவாரியில் சட்டவிரோதமாக விதிகளை மீறி கல் வெட்டி எடுக்கப்பட்டதால் பாறைகள் சரிந்து 4 பேர் இறந்தனர். அது குறித்து விசாரிக்க அப்போதைய புவியியல் மற்றும் சுரங்கத்துறை இயக்குநர் நிர்மல்ராஜ் ஆணைப்படி அமைக்கப்பட்ட ஆய்வுக்குழு அனைத்து குவாரிகளையும் சோதனை செய்து 54 குவாரிகளில் 53 குவாரிகள் விதிகளை மீறி நடப்பதாக அறிக்கை தாக்கல் செய்தது. அவற்றில் 24 குவாரிகளில் மட்டுமே கிட்டத்தட்ட 50 லட்சம் கனமீட்டருக்கும் மேலான சாதாரண கற்கள் மற்றும் கிட்டத்தட்ட 5.5 லட்சம் கனமீட்டருக்கும் மேலான கிராவல் சட்டவிரோதமாக கொள்ளையடிக்கப்பட்டுள்ளது என்பது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த தகவல்கள் தகவல் பெறும் உரிமை சட்டத்தின் மூலம் வெளியிடப்பட்டுள்ளன. அதைத் தொடர்ந்து அந்த 24 குவாரிகளுக்கும் 2022 ஆண்டு அக்டோபர் நவம்பர் மாதங்களில் ரூபாய் 262 கோடி அபராதம் விதிக்கப்பட்டது. இதையடுத்து சுரங்கத்துறை இயக்குநர் நிர்மல் ராஜ் அவசர அவசரமாக மாற்றப்பட்டு அவருக்கு பதிலாக ஜெயகாந்தன் என்ற இ.ஆ.ப. அதிகாரி நியமிக்கப்படுகிறார். கனிம கொள்ளையருக்கு விதிக்கப்பட்ட ரூபாய் 262 கோடி அபராதத்தை வெறும் ரூபாய் 13.8 கோடியாக குறைத்ததுடன் அதை தவணை முறையிலும் செலுத்த அவர் ஆணையிடுகிறார். அதுவும் அபராதமாக காட்டப்படாமல் ராயல்டியாக காட்டப்பட்டுள்ளது. அதாவது அங்க கனிம கொள்ளையே நடக்கவில்லை. முறைப்படி வெட்டி எடுக்கப்பட்ட கனிம வளத்துக்கான ராயல்டியாகும் இத்தொகை பெறப்பட்டுள்ளது என்பதுதான் இதன் பொருள். விஞ்ஞான ஊழல் என்பது இதுதான். நெல்லை மாவட்டத்தில் 24 குவாரிகளில் இந்த அளவுக்கு கொள்ளை நடந்துள்ள நிலையில் மொத்தமுள்ள 53 குவாரிகளிலும் சேர்த்து நடந்த கொள்ளையின் மதிப்பு ரூபாய் 600 கோடிக்கும் அதிகம் என்று கூறப்படுகிறது. தென்காசி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களையும் சேர்த்தால் கனிம கொள்ளையின் மதிப்பு ரூபாய் 1000 கோடிக்கும் கூடுதலாக இருக்கக்கூடும். ரூபாய் 1000 கோடி கொள்ளை என்பது உரிமம் பெற்று நடத்தப்படும் கல் குவாரிகளில் அனுமதிக்கப்பட்ட அளவை விட கூடுதலாக வெட்டி எடுக்கப்பட்ட கனிம வளங்களின் மதிப்பில் ஒரு பகுதிதான். கூடுதலாக வெட்டி எடுக்கப்பட்ட கனிம வளங்களின் துல்லியமான அளவு, உரிமம் பெறாமல் சட்டவிரோதமாக வெட்டி எடுக்கப்படும் கனிம வளங்களின் மதிப்பு ஆகியவையும் கணக்கிடப்பட்டால் கனிம கொள்ளையின் மதிப்பு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் இன்னும் பல மடங்கு அதிகரிக்கக்கூடும். All roads lead to Rome என்பதை போல கனிம வள கொள்ளையை பொறுத்தவரை குற்றம் சாட்டும் அனைத்து விரல்களும் ஆளுங்கட்சியின் பெரும் புள்ளியான அந்த காட்ஃபாதரையும் அவரது குடும்பத்தினரையும் தான் சுட்டுகின்றன. இந்த உண்மைகள் அனைத்தும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றாக தெரியும் என்றாலும் கூட ஏதோ காரணத்திற்காக எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் அந்த காட்ஃபாதரை பாதுகாக்கிறார். அவரும் பதிலுக்கு விசுவாசம் காட்டிக் கொண்டிருக்கிறார். நெல்லை, தென்காசி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் நடைபெறும் கனிம வள கொள்ளையை தடுத்து நிறுத்தி அதற்கு காரணமானவர்களை சட்டத்தின் முன்னிறுத்தி தண்டனை பெற்று தராவிட்டால் மேற்கு தொடர்ச்சி மலைகளை காக்க முடியாது. இயற்கை வளங்களை பாதுகாக்க வேண்டிய திமுக அரசு கனிம வள கொள்ளையர்களுக்கு துணை போவதை இனியும் சகித்துக் கொண்டிருக்க முடியாது. வேலியை பயிரை மேய்வதை வேடிக்கை பார்க்க முடியாது. இதில் தொடர்புடையவர்களை இதுவரை பாதுகாத்து வரும் தமிழ்நாட்டு காவல்துறை கனிம வள கொள்ளை குறித்து விசாரணை நடத்தினால் அது நியாயமாக இருக்காது. கனிம கொள்ளையர்களுக்கு தண்டனை கிடைக்காது. எனவே தென் மாவட்டங்களில் நடந்த கனிம வள கொள்ளை குறித்து சிபிஐ விசாரணைக்கு ஆணையிட வேண்டும். ஒருவேளை விஞ்ஞான ஊழல் புகழ் திமுக இந்த கனிம வள கொள்ளையை மூடி மறைக்க முயன்றாலும் அடுத்த 4 மாதங்களில் ஆட்சி மாறியவுடன் கனிம வள கொள்ளை குறித்து சிபிஐ விசாரணை நடத்தப்படுவதை பாமக உறுதி செய்யும். இதற்காக தென் மாவட்ட மக்களை திரட்டி மிகப்பெரிய அளவிலான போராட்டத்தை பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் நானே தலைமையேற்று நடத்துவேன் என்று எச்சரிக்கிறேன். இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.